வணக்கம் நேயர்களே. ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் பணிகளுக்கு அடுத்து நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது நிர்வாகிகளை சென்னையை அடுத்த மாமல்லபுரத்துக்கு அருகே உள்ள பூஞ்சேரியில் நேற்று சந்தித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், அதிமுக ஒரு ஊழல் சக்தி என்றும் பாஜகவுக்கு அடிமை கட்சி எனவும் மறைமுகமாக விமர்சித்திருந்தார். இந்நிலையில் விஜயின் இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுக எக்ஸ் தளம் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. விஜயை பனையூர் பண்ணையார் என்று கிண்டல் செய்துள்ள அந்த பதிவில், ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பது என்றால் பல ஆண்டுகளாக தனது திரைப்படங்களின் டிக்கெட்டுகளை சட்டத்திற்கு புறம்பாக பிளாக்கில் விற்று கோடிக்கணக்கில் சம்பாதித்த விஜய்தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டியுள்ளது. வரலாற்றிலேயே முதன்முறையாக இறந்தவர்கள் வீட்டிற்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூரில் வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்தது எல்லாம் வேற லெவல் பண்ணையார்த்தனம். இதற்காக உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் என அதிமுக தனது IT wing மூலம் எக்ஸ் தளத்தில் விமர்சித்திருக்கிறார்கள்.